சாலுடா.
Hi friends, welcome to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குட்டி தம்பிக்கு வந்து பேர் வைக்கிறதுக்காக கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம், குலதெய்வ கோயிலுக்கு. ஆக்சுவலி அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டே நாங்கள் வந்து பேர் வச்சுருப்போம், பார்த்தாச்சு. பேர்லாம் வந்துட்டு ஹஸ்பண்ட் பார்த்து நாங்கள் எல்லாம் வந்து பேசி இந்த பேர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டோம். ஆனால் கோயிலுக்கு வந்து ஒரு முப்பது நாளுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒன் மந்த் வந்து போக மாட்டோம், ஏன்னா தலைமுட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ரெண்டாவது மாதத்துலேயே வந்து பேர்லாம் வந்து பார்த்து டிசைட் பண்ணிட்டோம். ஆனால் மூணாவது மாதத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயே வந்து ஒரு முப்பது நாள் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னோட பெரிய மாமா பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு. ஸோ அதனால் முப்பது நாள் வந்து நாங்களுமே கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னதுனால கோயிலுக்கு வந்து போக முடியல. முடிஞ்சதுக்கப்புறம் போய் பேர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை லாஸ்ட்டு, இன்றைக்கி போய் பேர் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். காலையில் கரெக்டாக ஒரு ஒம்பது மணி போல் வந்துட்டு போகலாம் இங்கேருந்து அப்படின்னு சொல்லி கிளம்பினோம். ஆனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பத்து மணிக்கு தான் வந்து வீட்டை விட்டே கிளம்புனோம். கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் இருந்து கொஞ்சம் தூரம்தான், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கும், அவ்வளோதான். ஆட்டோலேயே வந்து போயாச்சு. குட்டீஸ்ங்களுக்கு சண்டே அப்படிங்கிறதுனால லீவு, அதனால் அவங்களையும் அள்ளி போட்டு எல்லோரும் ஜாலியாக வந்து ஆட்டோவில் கிளம்பிட்டோம். போகிற வழியெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே வந்து விவசாயம் தான். பார்க்குறதுக்கு அவ்வளோ பச்சை பசுமையாக குளிர்ச்சியாக சூப்பராக வந்து இருந்தது. அதுவும் இப்போ மழை சீசன் அப்படின்றதுனால ஃபுல்லாமே வெள்ளாமை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளைச்சல் எல்லாமே நல்லா வந்து விளைஞ்சிருந்தது. ஸோ பார்க்குறதுக்கு க்ரீனிஸாக நல்லா இருந்தது. எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே வந்து பேசிக்கிட்டே ஜாலியாக ஆட்டோவில் போனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் இன்றைக்கி லாஸ்ட்டு கார்த்திகை அப்படின்றதுனால நிறைய வந்து ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருந்தது. ரொம்ப கூட்டமாக இருந்தது. நாங்கள் போகும்போது ஒரு டென் தேர்ட்டிக்கு பக்கத்தில் வந்து ஆயிடுச்சு. ஸோ போனதுமே ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கே நல்ல நேரம்னு சொல்லலாம். ஏன்னா பிஃபோர் டூ டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மழை வந்து ஊற்றிட்டே தான் இருந்தது. தீபம் கூட ஏற்ற முடியல.
ரோசி, ரோஸ் குட்டி சிரிங்க.
ஆ சிரிப்பல். ஏய்,
ஆனால் நாங்கள் சண்டே அன்னைக்கு கிளம்பும்போது சுத்தமாக மழையே இல்லை, ஃபுல்லாக வெறிச்சிருச்சு, வெயில் அடித்தது. அதனால் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருந்ததுன்னா குட்டீஸ்ங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு எங்களால் சுத்தமாக ஒன்றுமே பண்ணவே முடியாது, நச நசன்ட்டு இருக்கும்.
தழும்புது இப்பதான்.
ஸோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக தான் இருந்தது, கடவுளோட அனுகிரகம்னே சொல்லலாம். ஸோ பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய கொடுமை என்ன அப்படின்னா மழையில் ஃபுல்லாக மாறு எல்லாமே நனைஞ்சிருந்தது. அதனால எதுவுமே காயவே இல்லை. பட் இருந்த மாறு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஃபஸ்ட் நாளே வந்து எடுத்து காய வச்சுருந்தாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தது, அதெல்லாம் வச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் காஞ்சிருந்தது. அதனால தான் கொஞ்சம் பொங்கல் வைக்கிறதுக்கு டிலே ஆயிடுச்சே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. பெரிய பானையில் வச்சதுனால நல்லா பொங்குறதுக்கு ஒரு கொஞ்சம் லேட் ஆச்சு. மற்றபடி எல்லாம் பொங்கல் வந்து நல்லா பொங்கி வலிஞ்சு நல்லா வெந்து டேஸ்ட்டு சூப்பராக வந்து இருந்தது. தம்பியோட ஃபேஸ் வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சிட்டே தான் இருந்தேன். பட் ஒரு த்ரீ மந்த்தாவது ஆகணும் அப்படின்றதுனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவனும் கொஞ்சம் ஓரளவுக்காவது வந்து ஊறி வந்துட்டான் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தான் காட்டணும். ஃபஸ்ட்டே வந்து காட்டிட்டோம் அப்படின்னா கண்ணு பட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான். ஏன்னா ஒன் மந்த்துக்கு நம்ம வெளியிலே போகவே மாட்டோம், சுத்தமாக வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம். அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்துமே நம்ம வெளியில் பெருசாக தூக்கிட்டு போகக்கூடாது. ஏதாவது எமர்ஜென்சிக்கு மட்டும்தான் நம்ம வந்து தூக்கிட்டு போகணும். கோயிலுக்கு, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும்தான், அடிக்கடி வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால பெருசாக வந்துட்டு காட்டலை. ஒரு த்ரீ மந்த்துக்கு அப்புறமா காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபைனலி இன்றைக்கி வந்து தம்பியோட ஃபேஸ் வந்து ரிவீல் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து குழந்தைய தூக்கிட்டு குலசாமி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டதுக்கப்புறமா மற்ற கோயிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நிறைய ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பேன். முனியாண்டி சாமி இந்த மாதிரி சாமிக்கு வந்து நம்ம பக்கத்தில் வந்து கனி வச்செல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து குலசாமி கோயிலில் தான் போய் குழந்தைய தூக்கி சாமி கும்பிட்டுட்டு வரணும், அதுக்கப்புறமா மற்ற கோயிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரியே பொங்கல்லாம் வச்சுட்டு ரொம்ப நாள் ஆச்சு குலசாமி கோயிலுக்கு போயும். அதனால பொங்கல்லாம் வச்சு சாமிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வேண்டிட்டு வந்தாச்சு. நான் இந்த மாதிரி பொங்கல் வைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எனக்கு சுத்தமாகவே கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு உட்காந்துட்ருக்கேன். நம்ம வந்து நிறைய பார்த்துருக்கேன் அம்மா பொங்கல் வைக்கிறதெல்லாம், ஆனால் நான்லாம் வச்சதே கிடையாது. சரி நம்ம கையாலையும் இன்றைக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்து பொங்கல் வந்து சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஃபைனலி பொங்கல் வந்து நல்லபடியாக வந்து வச்சு முடிச்சுட்டு இறக்கி வச்சாச்சு. சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து கிளம்பிட்டோம்.
இந்த ஒருத்தர கச்சிப்பு முட்டிட்டியா குனிஞ்சு கொண்ட.
நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது அடிக்கடி இந்த கோயிலுக்கு வந்து வருவோம். அம்மா செவன்ஸ்க்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இப் ஃபஸ்ட்டெல்லாம் இங்கே நிறைய தண்ணி வந்து போகும். பட் இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா வந்து மழை வந்து ரெண்டு நாள் தான் வந்து பேஞ்சது அப்படிங்காட்டி தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் ஃபோர்ஸாக பேஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக ஆற்றுல நல்லா தண்ணி போகும். ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து பேர் வந்து வச்சாச்சு, ஏகே அன்விக் நிலன். அவனுக்கு வந்து அழகான குட்டி பையனுக்கு வந்து அழகான பேர் வந்து வச்சாச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்ன ஒன்று சின்ன வருத்தம் என்னென்னா, அவங்க அப்பா வந்து வர முடியல அவங்கனால. சரி அப்படின்னு சொல்லிட்டு மற்றபடி வேறு அம்மா எல்லாருமே இருந்தாங்க, அண்ணி எல்லாம். ஸோ எல்லாருமே சேர்ந்து வந்து வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு நான் வந்து வச்சு முடித்ததுக்கப்புறமா அண்ணி, பெரிய அண்ணி, சின்ன அண்ணி, அப்புறம் குட்டீஸுங்க எல்லோரும் வந்து வச்சு முடிச்சிட்டாங்க. எல்லோரும் அன்விக் நிலன் அன்விக் நிலன் அவன் காதில் சொல்லும் போது அவ்வளோ அழகாக இருந்தது. குட்டி பையன் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வழக்கத்துக்கு மாறாக ரொம்ப ரொம்ப க்யூட்டாக வந்து இருந்தான். என் கண்ணே பற்றும் போல் அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து இருந்தான். ஸோ எல்லாருக்கும் வந்து சாக்லேட்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலும் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். பக்கத்தில் இருக்க தாத்தா அவங்களுக்குலாம் வந்து புளியோதரை வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஏன்னா குட்டீஸுங்க எல்லோரும் போகிறோம், கொஞ்சம் நேரமாக போகிறோம், வர்றதுக்கு கொஞ்சம் நே லேட்டாச்சுனாலும் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா பிரச்சனை இருக்காதுன்றதுனால நாங்கள் வர்றதுக்கே ஒன் தேர்ட்டிக்கு பக்கத்தில் ஆயிடுச்சு. அதனால பொங்கல் சாப்பிட்டுட்டு புளியோதரை கொண்டு போனதையும் அங்கேயே உட்காந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ரிலாக்ஸாக கிளம்பி வந்தோம். வரும்போது குட்டீஸுங்க எல்லாருக்கும் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியாக வந்தாங்க. எனக்கு சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்னா ரொம்ப குசியாக வந்து இருப்பேன். இப்போயும் அப்படி தான். ஏன்னா ஃபேமிலியோடு போனாலே அது ஒரு சந்தோஷம் தான் இல்லையா? ஸோ அதனால தான். ஸோ குட்டி செல்லத்துக்கு சூப்பரான பேர் வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்தியாக சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஸோ தம்பியோட பேர் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த விளாக்ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.